natrinai padal. பாலை கானகக் கண்ணீர் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை செலவுக் குறிப்பு அறிந்த தலைமகள் தோழிக்கு உரைத்தது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் இல்லை. பரந்து படு கூர் எரி கானம் நைப்ப. மரம் தீயுற்ற மகிழ் தலை நம் காட்டு. ஒதுக்கு அரும் வெஞ் சுரம் இறந்தனர் மற்றவர். குறிப்பின் கண்டிசின் யானை நெறிப்பட. வேலும் இலங்கு இலை துடைப்ப பலகையும். பீலி சூட்டி மணி அணிப வே. பண்டினும் நனி பல அளிப்ப இனிய. வந்தன்று போலும் தோழி நொந்து நொந்து. எழுது எழில் உண்கண் பாவை. அழிதரு வெள்ளம் நீந்தும் நாளே. தோழி நம் காதலர் பரந்து பட்ட மிக்க தீ காடு முழுதும் எரிந்து அழித்தலினால் அதனிடையிருந்த மரங்களெல்லாம் தீந்து மகிழ்ச்சி நீங்கலாகிய காட்டகத்து ஒதுங்கியிருத்தற்கும் நிழலில்லாத கொடிய சுரத்தின்கண்ணே சென்று விட்டனர் என்பது திண்ணம். அவர் செய்யுஞ் செய்கையின் குறிப்பினால் யான் கண்டறிந்தேன்மன். யாங்ஙனம் அறிந்தனையென நீ வினவுதியேல் இயம்புவன்கேள். ஒழுங்குபட வேலின் இலங்கிய இலையையும் மாசுபோகத் துடையா நிற்பர். அன்றிக் கிடுகினையும் மயிர்பீலி சூட்டி மணியை அணியா நிற்பர். மற்றும் முன்போலன்றி என்னையும் பலபடியாகப் பாராட்டி அன்பு செய்யா நிற்பர். ஆதலின் யான் வருந்தி வருந்தி ஓவியர் எழுதுதற்குத் தகுந்த அழகமைந்த மையுண்ட கண்ணிலே பாவை தோன்றாத வெள்ளம் போன்று கண்ணீர் வடிய அவ் வெள்ளத்தின்கண் விழுந்து நீந்தியுழலும் நாள் இன்னே வந்து இருத்தது போலும் இனி எவ்வாறு ஆற்றுகிற்பேன்? natrinai padal தலைவியின் ஏக்கத்தை பேசுகிறது. காதலன் கொடிய பாலை நிலம் சென்றதை எண்ணி வருந்துகிறாள். அவன் சென்றதால் காடே தீப்பிடித்து எரிவது போலவும் மரங்கள் கருகி மகிழ்ச்சி இழப்பது போலவும் அவள் உணர்கிறாள். அவன் வேலுக்கு மெருகேற்றுவது, கேடயத்திற்கு அழகு செய்வது போன்ற செயல்களை வைத்து அவன் விரைவில் போருக்குச் செல்வதை தலைவி உணர்கிறாள். இதனால் ஓவியத்தில் வரைந்த கண்ணைப் போல அழுகையும் துயரமும் அவளைச் சூழ்ந்து வெள்ளமெனப் பெருகும் நாளை எண்ணித் துடிக்கிறாள். காதலனின் பிரிவு அவளை வாட்டுகிறது.